ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கணும். பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு ஒரு மணி நேரம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் சாப்பிட்டா போதும், ஒரு மணி நேரம் சந்தோஷமாக இருக்கும். அதற்கப்புறம் அந்த பொருளினுடைய டேஸ்ட் போனதுக்கப்புறம் போயிடும். அரை நாள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு படம் போய் பார்க்கலாம், ஒரு மேஜிக் ஷோ போய் பார்க்கலாம். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விளையாடினா ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு வாரம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்கள் நண்பர் கூட ஒரு ட்ரிப்பு போகலாம், ஒரு டூர் போகலாம், ஃபாரின் ட்ரிப்பு கூட போகலாம். ஒரு மாதம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச காரை வாங்கினாலே போதும், ஒரு மாதம் சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ வாழ்நாள் பூரா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா உங்களுக்கு? பிரம்மாண்டமான பதில் என்னவென்றால், நீங்கள் செய்கின்ற வேலை மிக அழகாக, திறமையாக, நேர்த்தியாக, நுட்பமாக, நுணுக்கமாக, சூட்சுமமாக நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போ நீங்கள் வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருக்கலாம். மாபெரும் ஒரு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தர துடைக்கிற வேலை செய்கிறதாக இருந்தாலும் கூட உலகத்தில் மிக சிறந்த ஒரு நபராக நீங்கள் தரை துடைக்க வேண்டும். மைக்கேலாஞ்சலோ மாதிரி, ஷேக்ஸ்பியர் மாதிரி, அப்துல் கலாம் ஐயா மாதிரி செய்யக்கூடிய அந்த வேலையில் நீங்கள் சிறப்பாக செய்கிறதா இருந்தால் அந்த டேலண்டை புரிஞ்சுக்கிட்டு அதை டெவலப் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவன் இருக்கிற வரைக்கும் அந்த நொடி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த விஷயத்தை பிரம்மாண்டமாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.